Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது டிஎன் எழுபது ஏஇ இருபத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு பொலிரோ பிக்கப் எக்ஸ்ட்ரா லாங்கு. நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். ஒன் பாயிண்ட் த்ரீ மேல்கட்டு வண்டி. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டிக்கு எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். அதனால் வண்டிக்கு உங்களுக்கு எதுவும் எடுத்தால் செலவு இருக்காது அந்தளவுக்கு. வண்டி நல்லா கிளியராக இருக்குது, பெயிண்டிங்கோட பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. டயர் கண்டிஷன் இருக்கிற கண்டிஷன் பாருங்கள், டயர் மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனலில் இருக்கிறது நம்ம ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ணிடுவோம். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் வண்டி எடுத்துக்கிறோம். உங்கள் சேனல் உங்கள் வீடியோ ஏதாவது உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். தொட்டி பாருங்கள், எல்லாமே டைமண்ட் ஷீட் அடிச்சிருக்காங்க, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். சைடு ஆங்கிள் கட்டியிருக்கு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பொலிரோ பிக்கப் வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்து செக்கு எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு ஏழு டு ஏழரை லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டியை உங்களுக்காக சொந்தமாக்கிக்கலாம். வண்டியை நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டியை நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டரும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எழுபத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் வண்டி வந்து எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. மேல்கட்டு வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, one point three extra long, பெரிய தொட்டி. நேரில் ரெக்கார்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே ரெகுலராக நம்ம வீடியோ அப்டேட் பண்ணிடுவோம். வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்கும். ஆர்சி செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி வாட்டர் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.